அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க என்ன செய்யறாங்க, அவரை படம் எடுக்கணும், கடைசியா சவத்தை படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. சரின்ட்டு ஒரு போட்டோகிராஃபரை அரேஞ்ச் பண்ணாங்க. நான் சொல்றது செல்ஃபி இல்லாத காலத்துல, செல்போன் இல்லாத காலத்துல. அவங்க போய் ஒரு போட்டோகிராஃபரை அழைச்சிட்டு வந்துட்டு அந்த வீட்டுக்குரியவர், தம்பி நீ போட்டோ எடுத்துட்டு இரு, நான் போய் வெளியே போயிட்டு வரேன்றாரு. என்ன செய்யறாங்க, அவர் வெளியே போயிட்டு கொஞ்ச நேரத்துல வராரு. அந்த போட்டோகிராஃபரை போட்டு அந்த குடும்பமே அடி அடின்னு அடிச்சுன்னு இருக்கிறது. ஏன்னு தெரியுமா? அந்த போட்டோகிராஃபர் போட்டோ எடுக்கிற முன்னாடி ஸ்மைல் ப்ளீஸ்னாரு. பணத்தை படுக்க வச்சுட்டு ஸ்மைல் ப்ளீஸ்னா யாருன்னா ஒத்துக்குப்பாங்களா? இதுதான் திருக்குறள்ல நடக்குது. அண்ணாமலை பாஸ்கர் அவர் இந்த மேடையை போட்டுக்கிறாரு. நம்ம என்ன செய்யறோம், அவரை கொஞ்சம் மகிழ்ச்சி படுத்தலாம். அவரை எப்படி மகிழ்ச்சி படுத்தலாம்னா, சிவாஜி பாட்டை பாடினா மகிழ்ச்சி படுத்தலாம். ஆறு மனமே ஆறுனாலும் அவர் மனசு அப்படியே ஆடி போச்சு. இங்க ராஜபாட்டு ரங்கதுரைன்னு ஒரு படம் சிவாஜி நடிச்சது. அதுல எல்லா கதாபாத்திரத்தையும் ஏற்றிருப்பார் சிவாஜி. அதுல ஒரு பாட்டு வரும், சிஞ்சினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாட அப்படின்னு. தங்கச்சி இறந்துருவாங்க, இவர் வந்து ஒரு ஜோக்கர் இதை பாடுவார். அதுல திருவள்ளுவனுடைய ஒரு குறள் இருக்கிறது. ஒரே பாட்டு, கண்ணதாசனுடைய திறமை பாரு. ஒரே அடியில ஒரு மேல் அடி திருவள்ளுவர், கீழடி பட்டினத்தார். துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க, இது திருக்குறள். துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க, இது சிக்கலா இல்ல சிக்கலை தீர்க்குமா? இது அந்த பணத்துக்கு நல்ல ஸ்மைல் ப்ளீஸ்னதுக்கு அடி வாங்கினானா இல்லையா? அப்ப துன்பம் வரும் வேளையிலே சிரிங்கன்னு சொன்ன திருவள்ளுவர் என்ன அர்த்தத்துல சொல்றார்? அந்த குறளை நான் உங்களுக்கு சொல்றேன். இடுக்கண் வருங்கால் நகுக அத்தூர்வது அஃதொப்பதில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறள். துன்பம் வரும் வேலையில யாருன்னா துன்பம் வரும் வேலையில சிரிக்கணும். இங்க சிக்கலை ஏற்படுத்துறாரா இல்ல சிக்கலை தீர்க்கிறாரா திருவள்ளுவர்?